ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் தந்த நல்ல ஸ்லாக்கியத்துக்காக சர்வவல்லமுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன்.
ஆமென்.
கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். நல்ல ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்டோம். அதுல பாருங்க, நீங்க நாற்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்துல பனிரெண்டாவது வசனமும் இருபதாவது வசனமும் பாருங்க, ஒரே அடிப்படையாய்த்தான் சொல்லுகிறது. என்ன சொல்லுதுன்னா, ஆகிலும் கனம் பொருந்தியனா பொருந்தியவனா இருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறது இல்லை, அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான்.
ஆமென். ஒப்பாய் இருக்கிறார்.
இருபதாவது வசனம் சொல்லுது, கனம் பொருந்தினவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான்.
ஆமென். அறிந்து போகும் ஒப்பாய் இருக்கிறார்.
அப்போ இதுல பாருங்க, கனம் பொருந்தினவனாயிருக்கிற மனுஷன் அப்படின்னு சொன்னா தனக்கு இருக்கிற பணத்தை குறித்து, சொத்தை குறித்து, ஆஸ்தியை குறித்து, பதவியை குறித்து, மேன்மையை குறித்து, மதிப்பை குறித்து பெருமை பாராட்டுகிறவன் அல்லது மனமேட்டிமை அடைகிறவன்.
ஆமென்.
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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
புது பணக்காரனுக்கு எப்படி இருக்கும் அவனோட மனநிலைமை? லேட்டஸ்டா புதுசா ஒரு பணக்காரன் ஆயிட்டான், அவன் எப்படி இருப்பான்?
சந்தோஷமா இருப்பான்.
அத்தராத்திரிலும் கொடை பிடிச்சிட்டு போவான் இல்லைங்களா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிதானே
ஆமென். ஆமென். பெருமை பெருமை. ஆமென்.
இல்லையா? பயங்கர பெருமையா இருக்கும், பயங்கர பெருமையா இருக்கும்.
பெருமை பெருமை. ஆமென். ஆமென்.
திடீர்னு ஒரு ஒரு வேலை கிடைச்சு பதவி உயர்வு, அந்த வேலையில பதவி உயர்வு வந்துருச்சு, அவங்க பெருமை பாராட்டுறது, மேன்மை பாராட்டுறது இல்லைங்களா?
ஆமென். பெருமை பாராட்டு. ஆமென். ஆமென்.
நல்லா திடீர்னு எதிர்பார்க்கல, ஆனா நல்லா படிச்சு உயர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு பெருமை, மனமேட்டிமை இல்லைங்களா?
போதுதான். ஆமென்.
திடீர்னு ஒரு சொத்தை வாங்கிட்டாங்க, திடீர்னு ஒரு வீட்டை வாங்கிட்டாங்க, திடீர்னு ஒரு நல்ல பைக் வாங்கிட்டாங்க, திடீர்னு ஒரு நல்ல கார் வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு வருகிற பெருமை இல்லையா?
ஆமென். ஆமென்.
அவங்களுக்கு வருகிற மனமேட்டிமை.
ஒரு பயிற்சிமை.
மாடி வீடு கட்டிட்டேன், மிக உயர்ந்த கார் வாங்கிட்டேன் இல்லைங்களா?
ஆமென்.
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 அல்லேலூயா.
ஆமென்.
அல்லே
நல்லா படிச்சுட்டேன், என் மகளை நல்லா படிச்சு டாக்டர் ஆக்கிட்டேன், இன்ஜினியர் ஆக்கிட்டேன், இதெல்லாம் பெருமை, மனமேட்டிமை.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
அப்போ இது இது எந்த பெருமையும் மனமேட்டிமையும் யாரு? தேவனுடைய பிள்ளைகளுக்கு, தேவனை அறிந்தவர்களுக்கு ஆகாத ஒரு விஷயம்.
தேவனை பிள்ளைகளுக்கு.
இது பாவம்.
ஆமென்.
வேதம் என்ன சொல்லுகிறது? தேவன் பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறவராயிருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
அப்போ இந்த பெருமை எப்படி வருது, இந்த மனமேட்டிமை எப்படி வருதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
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 ஸ்தோத்திரம். பாருங்க, அந்த ரெண்டு வசனத்திலேயே ஒண்ணு சொல்லுது, இப்படி பெருமை பாராட்டுகிற மனுஷன் அல்லது மனமேட்டிமை அடைகிற மனுஷன் எந்த ஒரு காரியத்திலும் நிலை நிற்க முடியாது. அது பன்னெண்டாம் வசனம் சொல்லுது. இருபதாவது வசனத்துல அவனுக்கு பெருமை வருவதற்கு காரணம், மனமேட்டிமை வருவதற்கு காரணம், அவன் அறிவில்லாமல் செய்கிறவனாயிருக்கிறான்.
ஆமென்.
அல்லேலூயா. இருபதாவது வசனத்துல சொல்லுது.
அல்லேலூயா.
ஆமென்.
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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, பழைய ஏற்பாடுல ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்துல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா இப்படித்தான் ஸ்தோத்திரம், மூன்று தூதர்களிலே மிகவும் ஸ்தோத்திரம் குறிப்பிட்ட ஃபேமஸான ஒரு தூதர் லூசிபர் என்கிற ஒரு தூதர். இது ஆண்டவராலே நியமிக்கப்பட்ட அதிகாலையின் விடிவெள்ளி என்று சொல்லி அழைக்கப்பட்டவன். அவன் ஸ்தோத்திரம் தேவ ஜனங்களை பாதுகாக்கக்கூடிய கேருப் என்று அழைக்கப்பட்டவன். அவன் சௌந்தரியம் உள்ளவன், அவன் அழகு உள்ளவன்.
ஆமென்.
அல்லேலூயா. இருபத்தி நாலு மணி நேரம் தேவனை ஆராதிக்கிறதுக்காக நியமிக்கப்பட்ட ஸ்பெஷல் தூதன் லூசிபர்.
அல்லேலூயா. ஆமென்.
அவ்வளவு பதவி, அவ்வளவு அழகு, அவ்வளவு பொறுப்பு, அவ்வளவு பாதுகாப்பு, அவ்வளவு எல்லாத்தையும் நம்பி லூசிபர் தூதர்கிட்ட ஆண்டவர் கொடுத்தாரு.
ஆமென்.
ஆமென். அவனுடைய வாழ்க்கை, ஜீவிதம், பொறுப்பு எல்லாம் நீட்டா தான் போயிட்டு இருந்துச்சு.
ஆமென்.
திடீர்னு ஒரு நாள் ஆராதிச்சுக்கிறதுக்கு இடையில ஸ்தோத்திரம் தேவனுடைய சிங்காசனத்தை இப்படி பார்க்கிறான். பார்த்தபோது அவனுக்குள் ஒரு எண்ணம் வருகிறது, அவனுக்குள் ஒரு சிந்தை வருகிறது, அவனுக்குள் ஒரு யோசனை வருகிறது. நான் இந்த சிங்காசனத்திற்கு மேலே, தேவனுடைய சிங்காசனத்துக்கு மேலே ஏறி உட்கார்ந்தால் எப்படி இருக்கும், எல்லா ஜனங்கள் என்னை வணங்கினால் எப்படி இருக்கும், நான் தேவனானால் எப்படி இருக்கும் என்று தன் இருதயத்தில் சிந்தித்தான், யோசித்தான், நினைத்தான்.
ஆமென்.
அது பெருமை என்று ஆண்டவருடைய கணக்கிலே வந்தது.
ஸ்தோத்திரம். ஆமென். இயேசுவே.
அவன் நினைத்தது மனவேட்டிமை என்று கணக்கிலே வந்தது. நினைத்தது ஒரு பாவம், குற்றம். ஆண்டவர் என்ன செஞ்சாரு?
ஆமென்.
உடனே அவனை அழைச்சாரு. நீ நினைச்ச நினைப்புக்கு, நீ யோசித்த யோசனைக்கு, சிந்தித்த சிந்தனைக்கு இது மிகப்பெரிய பாவம்.
ஆமென்.
அங்கிருந்து என்ன செஞ்சாரு? அவனை தள்ளினார்.
ஆமென்.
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 பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென்.
ஆமென்.
பாருங்க, அங்கிருந்து அவனுக்கு இருக்கிற பொசிஷன், பதவி, மதிப்பு, மரியாதை எல்லாம் போச்சு.
எல்லாம் போச்சு. ஆமென்.
ஒழுங்கா இருந்திருக்கலாம்.
ஆமென்.
அவ்வளவு மதிப்பு, மரியாதை, பொசிஷன் எல்லாமே ஆண்டவர் கொடுத்திருந்தார். நிமிஷம் கொண்டு யோசித்த சிந்தித்த நிமிஷம் கொண்டு எல்லாம் போச்சு. அங்கிருந்து தள்ளிட்டாரு.
ஆமென்.
தள்ளும் போது அவனும் அவனா வந்து விழுந்தான்.
இல்லை.
அவனோடு இருந்த எல்லா தூதரும்
அவனோடு சேர்ந்த அவனுடைய கூட்டத்தை சேர்ந்த எல்லா தூதர்களையும்
தள்ளிவிட்டார்.
இழுத்துட்டு வந்துட்டான். அதுதான் என்னதுங்க, சாத்தான், பிசாசு, குட்டி சாத்தான் இல்லைங்களா?
சாத்தான் பிசாசு எல்லாம்
ஆமென்.
பேய் பிசாசு எல்லாம் சொல்றோம் இல்லையா? அதெல்லாம் தான் அவனும் அவன் கூட்டத்தை சேர்ந்ததுதான் எல்லா வேலையும் இன்னைக்கு ஜனங்களை ஆட்டி படைக்குது.
ஆமென்.
அவனு அவனுக்காக நியமிக்கப்பட்டதுதான் நரகம். அவனுக்கு தனியா போகிறதுக்கு பயம். அதனால இப்போ அவனுக்கு அடுத்தது இப்ப தேவ திட்டம் யார் மேல? மனுஷர் மேல ஆண்டவர் வச்சிருக்காரு. அடுத்த அந்த மதிப்பு மரியாதை கனம் எல்லா பொறுப்பையும் ஆண்டவர் மனுஷங்க மேல வச்சிட்டாரு. உடனே இவனுக்கு இவனுக்கு இருக்கிற அந்த பொசிஷன் எடுத்து மனுஷர் கொடுத்ததுனால இவனுக்கு பயங்கரமான கோபம். அதனால ஆண்டவருடைய திட்டத்தை எப்படியாவது குலைத்து போட வேண்டும், எப்படியாவது மனுஷனை என்ன செய்யணும், கெடுக்கணும், அழிக்கணும், இல்லாமாக்கணும்,
ஆமென்.
அவர்களிடத்துல நல்ல குணங்கள் எல்லாம் திருடணும், அவர்களை அழிக்கணும், அவர்களை கொல்லணும், அவர்களையும் என்னோடு கூட நரகத்துக்கு கூட்டி கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு கங்கணம் கட்டி திரிகிறான்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பாருங்க, லூசிபர் என்கிற தூதன் பெருமையினாலே மனமேற்றுமையினாலே விழுந்து போனான்.
Hallelujah. Amen.
காரணம் என்ன? ஒரு சின்ன சிந்தை அவனுடைய பாருங்க, சின்ன ஒரு சிந்தை, சின்ன ஒரு யோசனை, சின்ன ஒரு நினைவு, அவனால அந்த இதுல நிலை நிற்க முடியல. பெருமை வந்ததுனால, மனமேற்றுமை வந்ததுனால நிலை நிற்க முடியல. பாருங்க, இருபது வசனத்து பிரகாரம் பார்த்தோம்னா அவனுக்கு அறிவில்லாதனாலே இது சம்பவித்தது. நிறைய ஜனங்கள் இப்படித்தான். அல்லேலூயா.
Hallelujah.
பெருமை வந்தா, மனமேற்றுமை வந்தா நிலை நிற்க முடியாது. அறிவில்லாமல் தாங்கள் செய்த காரியத்தினால் அவர்கள் என்ன செய்றாங்க? நிலை நிற்க முடியாது. அறிவில்லாமல் செய்த காரியத்தினால மிருக குணமுள்ள குணமுள்ளவர்களாய் மாறுகிறாங்க. மிருக குணமுள்ள ஒப்பாய் மாறுகிறார்கள். அதுக்கப்புறம் தான் உணர்த்தி வரும், ஐயோ நான் இப்படி செஞ்சுட்டேனே, ஐயோ நான் இப்படி பேசிட்டேனே, ஐயோ இப்படி நான் நடந்துட்டேனே, ஐயோ நான் இப்படி இருந்துட்டேனே. ஆமென்.
Amen.
சிலர் புய பலத்தை நம்புகிறார்கள். ஆமென்.
Amen.
அது கூட பெருமைதான். சில அவசியம் இல்லாத வார்த்தை சொல்லி நம்மைய கோவப்படுத்துறாங்களா, எரிச்சல் அடை வைக்கிறாங்களா, சண்டையை தூண்டி விடுறாங்களா, அந்த இடத்துல கூட நம்ம கெத்து காமிக்கிறது கூட பெருமைதான், மனமெட்டிமைதான். நம்ம அமைதியா தான் இருக்கணும், சகிக்கத்தான் செய்யணும், பொறுமையா தான் இருக்கணும். இல்ல வந்து வார் அப்படின்னு சண்டைக்கு போனோம்னா, அடிக்க போனோம்னா அது கூட பெருமைதான், மனமேட்டிமைதான். அந்த இடத்துல என்ன செய்யுது? அவனால நிலை நிற்க முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில நிலை நிற்க முடியாது.
Amen. Amen.
அறிவில்லாமல் சில காரியங்கள் செய்யும் போது அந்த இடத்துல மிருக குணம் அவனுக்குள்ளே வருகிறது.
Amen.
எல்லா ஸ்பாட்ல, அந்த ஸ்பாட்ல என்ன நடக்குது ஏது நடக்குது ஒண்ணு தெரியாது, எல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்சு வரும், ஐயோ இப்படி நான் செஞ்சுட்டேனே, இப்படி நான் பார்த்துட்டேனே, இப்படி பேசிட்டேனே, இப்படி நடந்துகிட்டேனே. அப்புறம் அப்புறம் உணர்ந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா. நாற்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்துல பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யவான்களை குறித்து சொல்லுகிறார்கள்.
அல்லேலூயா.
அவன் சம்பாதித்த சம்பாத்தியம், அவன் உழைத்த உழைப்பு, அவன் சேர்த்து வைத்த பொருட்கள், அவன் சேர்த்து வைத்த பணம், மதிப்பு, மரியாதை, செல்வ செழிப்பு, வீடு கட்டுறது, பொருள் வாங்குறது, எல்லாத்தையும் நினைச்சு மிகுந்த பெருமை பாராட்டுகிற மனுஷன் அவன் நிலை நிற்பதில்லை. அவன் அறிவில்லாமனாலே அழிந்து போகிறான், மிருக குணங்கள் மிருக குணத்திற்கு ஒப்பாகிறான் என்று சொல்லி அங்கே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, புதிய ஏற்பாட்டுல ஒரு மனுஷன் இருக்கிறான். இது இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு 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 உவமை. என்ன சொன்னார்னா, ஒரு பட்டணத்திலே ஒரு ஐஸ்வர்யவான் இருக்கிறான். அவன் என்ன செய்கிறான்? நிறைய தியான தானியங்களை விதைக்கிறான். விதைச்சு வளர்ந்து அறுவடை செஞ்சு தன்னுடைய குடோன், ஒரு குடோன் வச்சிருக்கான். ஒன்னோ ரெண்டோ மூணு குடோன் வச்சிருக்கான். நீங்க இவன் விதைச்சு அறுவடை செஞ்ச எல்லா தானியமும் கொண்டு வந்து குடோன் போட்டோன்னே குடோன் எல்லாம் நிறைஞ்சிருச்சு. ஐயோ, எல்லா குடோன் நிறைஞ்சிருச்சே, இன்னும் இன்னும் நிறைய தானியம் இருக்கிறதே, இதெல்லாம் நான் எப்படி நான் அறுப்பேன், எப்படி நான் கொண்டு வருவேன், எப்படி சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்? நைட் ஒரு நாள் படுத்துட்டு இருக்கும் போது சிந்திக்கிறான், என்னடா அது இன்னும் நிறைய தானியம் இருக்குது, இப்ப சேர்த்ததே எல்லாம் கூட நிறைஞ்சிருச்சு, இனி நான் இது எல்லாம் அறுவடை செஞ்சு எங்க கொண்டு வந்து சேர்க்கிறது? ஒன்று செய்வேன், இப்படி யோசிக்கிறான். ஒன்று செய்வேன். அடுத்த நாள் நம்ம இருக்கிற வெட்ட இடத்துல, சாதாரண இடத்துல மறுபடியும் செய்வேன், நிறைய குடோன் கட்டி எல்லாத்தையும் நானு சேர்த்து வைப்பேன். சேர்த்து வச்சுட்டு ஜாலியா சந்தோஷிச்சு இருப்பேன், நல்லா புசிப்பேன், நல்லா சந்தோஷமாய் ஆடல் பாடல் என்று சொல்லி நான் ஜாலியா இருப்பேன்னு சொல்லி சிந்திச்சு கொண்டிருக்கிறான். சிந்தித்துக் கொண்டிருக்கிற அந்த வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை அவங்க அங்க வருது டைரக்டா. மதிகேடனே, ஆண்டவர் சொல்றார், மதிகேடனே அப்படின்னா அறிவில்லாதவனே, ஒன்றும் யோசிக்காதவனே, மூடனே, அறிவில்லாம இப்படி சிந்திக்கிறியே, ஒரு யோசனை இல்லாம இப்படி தவறாய் சிந்திக்கிறியே, நீ நீ கொண்டு வந்தது ஒண்ணு இல்ல, கொண்டு போக போறது ஒண்ணு இல்ல. இன்று நீ மரிப்பாயானால் நீ உழைத்த உழைப்பு, நீ சேர்த்து வைத்த இந்த தானியங்கள், உன்னுடைய வீடு, உன்னுடைய குடான், உன்னுடைய பணம், மதிப்பு, மரியாதை, செல்வங்கள் எல்லாம் யாருடையதாகும் என்று சொல்லி கேட்டார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு நம்ம யோசிக்கிறோமா?
அல்லேலூயா.
இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு எல்லாமே வர்றதெல்லாம் நிலையானது அல்ல. வேலையாகட்டும், படிப்பாகட்டும், பணமாகட்டும், பைக் ஆகட்டும், கார் ஆகட்டும், எதுவாகட்டும், எதுவும் நமக்கு நிலையானது அல்ல. இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு போகும். எது நிலையானதல்ல. வீடாகட்டும், மாடி வீடாகட்டும், கார் ஆகட்டும், பைக் ஆகட்டும், பதவியாகட்டும், பட்டமாகட்டும், படிப்பாகட்டும், பணமாகட்டும், சொத்தாகட்டும், எதுவாகட்டும், எது நிலையானதல்ல. இருக்கிற வரைக்கும் ஸ்தோத்திரம் பண்ணி அதையே நம்ம அனுபவிச்சுக்கணும், அவ்வளவுதான். அதிலே பெருமை பாராட்ட ஒண்ணும் இல்ல. அதிலே ஸ்தோத்திரம் மனமேட்டிமை அடைய ஒன்றும் இல்லை. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆசிஸ் நல்ல உதாரணங்கள் சொன்னான். அதுல நேபுகாத்நேச்சார் அவன் மனமேட்டிமை பெருமை கொண்டான். என்னது? பாபிலோன்ல அந்த அரண்மனையும் அந்த பாபிலோன்ல தொங்கும் தோட்டம், லீபனோன் ஆகிய தொங்கும் தோட்டத்தை கட்டினவன். இன்னைக்கும் இருக்குது பாபிலோன்ல தொங்கும் தோட்டம், லீபனோன் தொங்கும் தோட்டம். அவனுடைய அரண்மனை மிக பெரிதா இருக்கிறது. எல்லா ஜனங்களும் ஆச்சரியப்படத்தக்கதான மிகப்பெரிய ஒன்று. எல்லாரும் அண்ணாந்து தான் பார்க்கணும் அதைய. அந்த அளவுக்கு அழகாய் கட்டினவன். இதை கட்டினோன்னையும் இவனுக்குள்ள பெருமை வந்துருச்சு. நான் கட்டின மகா பாபிலோன். ஆண்டவர் என்ன செஞ்சாரு? உடனே அவனை அடிச்சு மாடா மாத்தி புல்ல மேய வச்சிட்டாரு. அவனுக்கு உணர்வு வரும் வரை, அறிவு வரும் வரை, மனம் திரும்புதல் வரும் வரை, தன் தவறை புரிந்து கொள்ளும் வரை மாடா இருந்து புல்லு மேய்ஞ்சிட்டு இருந்தான். எப்ப உணர்ந்து தன்னை அறிக்கை செய்து நான் செஞ்சது பாவம், நினைத்தது பாவம், யோசித்தது பாவம், பேசினது பாவம் என்று சொல்லி அந்த மிருக குணத்தை, அறிவில்லாத அந்த குணத்தை உணர்ந்தானா அப்பதான் மறுபடியும் மனுஷனா மாறி மறுபடியும் ராஜாவா ராஜா அதே பொசிஷன்ல ஆண்டவர் வச்சாரு. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மளும் சில வேளைகள்ல இப்படித்தான் அறிவில்லாம சில காரியத்தை செஞ்சுகிறோம், சொல்லி பெருமை பாராட்டுகிறோம், நினைத்து பெருமை பாராட்டுகிறோம், யோசித்து பெருமை பாராட்டுகிறோம். ஹல்லேலூயா. ஃப்ரெண்ட்ஸ்களிடத்துல, சொந்த பந்த இடத்துல, கூட பிறப்புகள் இடத்துல, உலக ஜனத்தில இடத்துல, மற்றவரிடத்துல பெருமை பாராட்டுகிறோம், மனமேட்டிமை கொள்ளுகிறோம். பாருங்க, இயேசு கிறிஸ்து குறித்து நம்ம கேட்டோம் இல்லையா? அவர் பாருங்க, இந்த உலகத்தை சிருஷ்டித்தவர், மனுஷனை படைத்தவர், தேவதூதர்களை சிருஷ்டித்தவர், உலகத்திற்கு எல்லாத்தையும் சிருஷ்டித்தவர் அவர்தான், உருவாக்கினவர் அவர்தான், அவர்தான் எல்லா காரியத்தையும் செய்கிறவர். அப்படி இருந்த தேவன் தன் சிங்காசனத்தை விட்டு, மதிப்பை விட்டு, மரியாதையை விட்டு, தன்னுடைய அந்தஸ்தை விட்டு ஏழ்மை கோலம் எடுத்து மனுஷகுமாரனாய் இந்த உலகத்திலே வந்தார்.
வந்து என்ன செஞ்சாரு? முப்பத்தி மூன்று வருஷம் அவர் தேவனாகவும் இருந்தார், மனுஷனாகவும் இருந்தார். எல்லா பாடுகளை சகித்தார், உபத்திரவங்களை சகித்தார். யாருக்காக? உங்களுக்காக, எனக்காக, நம்முடைய பாவங்களுக்காய், அக்கிரமங்களுக்காய், மீறுதலுக்காய், நம்முடைய ஸ்தோத்திரம் சாபங்களுக்காக, நம்முடைய நோய்களுக்காக, எல்லா காரியத்துக்காக அவர் தன்னையே வகித்துக் கொண்டார். அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார். ரத்தம் சிந்தி நம்மை விலைக்கிரயமாய் மீட்டுக் கொண்டார், வாங்கி கொண்டார். அவர்கிட்ட அதிகாரம் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது, பவர் இருக்கிறது, எல்லாமே இருக்குது. ஆனா எந்த இடத்திலும் அவருக்கு நல்ல பேச்சு திறமை இருக்குது, பிரசங்கம் பண்ண தெரியும், அவரால் அற்புதம் செய்ய முடியும், எல்லா காரியங்களையும் நடப்பிக்க முடியும். ஆனால் எதையும் வச்சு எங்கேயும் இயேசு கிறிஸ்து பெருமை பாராட்டுவோ மனமேட்டிமையோ செய்யவே இல்லை. நம்ம புதிய ஏற்பாட்டுல பாருங்க, ஸ்தோத்திரம், எல்லா சீஷர்களும் அப்போஸ்தலர்களும் விசுவாசிகளும் எந்த இடத்திலும் பெருமை பாராட்டவோ மனமேட்டிமை அடையவோ இல்லை.
ஆமென்.
அதனால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு நம்ம பெருமை பாராட்ட வேண்டாம். இன்னைக்கு நம்ம மனமேட்டிமை கொள்ள வேண்டாம். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்.
ஆமென்.
இன்னைக்கு அவசியம் இல்லாத காரியத்தில் நமக்கு பெருமை வேண்டாம். அவசியம் இல்லாத காரியத்தில் நமக்கு மனமேட்டிமை வேண்டாம். இன்னைக்கு அர்ப்பணிப்போம். எல்லாரும் முழங்கால் படிடுவோமா? இந்த வார்த்தைகளால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.